இப்போ நீங்கள் பார்க்குற ரகம் வந்து பார்த்திங்கன்னா சுள்ளி, அதாவது சுள்ளியில் பேடு ரகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் நிற்கிற வெடக்கோழி வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சதை கருங்கண் உடைய கருங்கோழி. அதாவது கருங்கோழி எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் மருந்து, அதாவது வர்ம டாக்டர்கள் வந்து இந்த இதில் வர ஆயிலில் வந்து பல மூலிகைகள் மிக்ஸ் பண்ணி இதில் வர ஆயிலை வந்து கால் மேலே, அதாவது நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தடவும் போது அது வந்து பார்த்திங்கன்னா விரைவில் சீக்கிரம் குணமாகும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இதனுடைய கறிகளை சாப்பிடும்போதும் அதே மாதிரி குணமாகும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கருங்கண் கருஞ்சதையுடைய கோழிகள், அதாவது கறியை அறுத்தாலும் கருஞ்சதையாக இருக்கும். இந்த கருஞ்சதையில் வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழிலையும் கருஞ்சதை இருக்குது. அது பேர் ஏதோ கடற்கர் ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாட்டுக்கோழி. இப்போ இந்த நாட்டுக்கோழிலே இன்னொரு வகையும் யூஸ் பண்ணுறாங்க. என்ன வகை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னால், மாந்திரிகவாதிகள் வந்து இதை கோழியை அல்லது சேவலை வந்து பார்த்திங்கன்னா மா மாந்திரிகம் வந்து சரிவர சக்ஸஸ் ஆகலை, ஒரு செய்வினையை மைனஸ் பண்ணணும், ஒரு பில்லி சூனியம், ஏவல், காற்று கருப்பு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருஞ்சதை கோழிகளை ஒரு சிலர் வந்து வாங்கி காவு கொடுக்குறாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிலர் சொல்லி தான் கேட்டிருக்கிறோம். அது வந்து ரேருங்கிறதுனால அது எங்கேயாவது பிடிச்சி தான் இது பண்ணி பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் தான் அந்த மாந்திரிகம் இதாகுதுங்கும்போது, இப்போ இந்த கருங்கண் கருங்கோழியை வந்து அதை வந்து காவு கொடுக்கும்போது இப்போ என்ன நடக்குதுன்னா நூறு சதவிகிதம் ஃபில்லப் ஆயிடுது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், இந்த இப்போ நீங்கள் பார்க்குறது சுள்ளியில் கரிஞ்சதை, அந்தாண்ட இருந்தது சுள்ளியில் வெள்ளை வெள்ளை சதை. இது ஒரு கணக்கு இருக்குது. இப்போ இது சுள்ளியில் கரிஞ்சதை. இப்போ வந்து இந்த கரிஞ்சதை மருத்துவத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. மருத்துவம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நரம்பு பிரச்சனைகளுக்கு, எலும்பு பிரச்சனைகளுக்கு, உடலில் இருக்கிற நோய்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து வர்ம டாக்டர்கள்கிட்ட இந்த கருங்கோழி ஆயில் வந்து நிறையவே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கட்டு சேவல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேரு, அதாவது சுள்ளியில் பேடுங்கிறது ரேரு. அங்கே நீங்கள் பார்க்குற ஆரஞ்சு கலர் இருக்கிற பெட்டை கோழி வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் வகையை சார்ந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்பு வகையை சார்ந்தது. இதில் வந்து எப்படி வாங்குறாங்கன்னா, சேவலை வந்து பார்த்திங்கன்னா அதாவது கால், வால், மூக்கு இது எல்லாமே வந்து பார்த்து வாங்குறாங்க. ஒரு சில சேவல்களுக்கு வால்களும் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. அதே மாதிரி சுள்ளி பேடு, சுள்ளியில் வெடை இருக்குதான்னு சொல்லிட்டு முந்நூறு நானூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்டந்து கூட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா, அதாவது சுள்ளிக்கு சுள்ளியே போடும்போது தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக சுள்ளியில் வந்து விழும். அதே மாதிரி வந்து தாய் கோழி கருங்கன் கரிஞ்சதையாக இருந்ததுன்னா கருங்கன் கரிஞ்சதைய உடைய சுள்ளியும் விழுவும். அடுத்தது வேறு ரகத்தில் உடைய கோழியும் விழும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சரியான கோழிகள் கிடைக்காது.
சேவல்கள் கிடைக்காது. அதுக்காக ரெண்டும் ஒரே மாதிரி போடுவாங்க ஒரு சிலர். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டுத்தரையில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஜோடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலி போட்டு பிரித்து வச்சுருப்பாங்க. அப்போ அந்த கோழிகள் எங்கெங்கே தனித்தனியாக இருக்குதோ அதனுடைய முட்டைகள் வந்து தனித்தனியாக பிரித்து வைக்கும்போது எது எது எந்த ஜீனுடைய கோழிகள்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அந்த சேவல்களும் கோழிகளும் வந்து பார்த்திங்கன்னா மனித உடல் மாதிரி தான் அந்த ஜீன் வந்து வேலை செய்யும். அதாவது இப்போ தந்தையான சேவல் வந்து பார்த்திங்கன்னா மயிலாக இருக்கும், தாயான கோழி வந்து பார்த்திங்களா காகமாக கூட இருக்கும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் செங்கருப்பு விழும், வல்லூர் விழும். ஏன் விழுதுன்னா அது ஏற்கனவே வேறு ஒரு சேவலுக்கு பிறந்திருக்கும். அதாவது வேறு ஒரு சேவலுக்கோ வேறு ஒரு கோழிக்கோ அதனுடைய மகளாவோ மகனாவோ அந்த கோழிகள் வகை இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வகை வரும். இதுவும் மனிதர்கள் போல தான் அந்த ஜீன் வந்து உடலுக்குள்ளே நிறையா வச்சுருக்கும். அப்போ வந்து சம்மந்தமே இல்லாத சேவலும் கோழியும் கிடைக்கும் ஒரு சிலருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ நிறைய பேர் வந்து மெடிசன் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கோழி வாங்குறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சேவல் வாங்குறவங்களும் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே தான் பார்த்து வாங்குறாங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்குள்ளே சப்போஸ் அது இறக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்க. சில பேர் அப்படி இல்லை, ஒரு மாதம் இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க. இது இப்போ கட்டுத்தரை போட்டு வளர்த்தும் போது தனித்தனியாக வளர்த்தும் போது அந்த இது வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வச்சு நம்ம வந்து சரியாக பார்க்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சி சிறுவடை போடும்போது சிறுவடை கோழிகளும் பெருவடை போடும்போது பெருவடை கோழிகளும் கிடைக்கும். சப்போஸ் பெருவடை யூஸ் பண்ணுறவங்க சிறுவடை வச்சுருந்தா சிறுவடை எது பெருவடை எதுன்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். வளர்ந்ததுக்கு பின்னாடி மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிறுவடைக்கு பெருவடை போடலாம், பெருவடைக்கு சிறுவடை போடும்போது வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா சரிவர நம்ம பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ கோழிகளுக்கு நோய் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்ல கோழிகளாக இருந்ததுன்னா, அதாவது வெயில் காலத்துலேயும் அக்னி நட்சத்திர காலத்துலேயும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதே மாதிரி பனியில் படுத்திருந்தாலும் அதுக்கு சளி தொல்லை இருக்காது. அந்த மாதிரி கோழிகளாக பார்த்து சேவலாக பார்த்து வச்சுருக்கணும். நாம் அதில் தான் வச்சுருக்குறோம். இப்போ ஏன் அதை வச்சுருக்கிறோம்னா நம்ம அந்த ஊசி மருந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமு, மாதம் ஒரு டைமு இந்த மாதிரிலாம் கண்டினியூ பண்ண முடியாது. ரெண்டாவது ஒரு வருஷம் ஆயிடுச்சுனாவே அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஊசியும் மருந்தும் தேவையில்லைங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணலாம். அதே மாதிரி சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோழி அணைஞ்சாதான் அந்த முட்டையிலேருந்து கோழி குஞ்சு நல்லா பறிக்கும். அப்படி இல்லை ஒரு மூணு நாலு கோழி கூட அணைஞ்சதுன்னா ஏதோ ஒரு முட்டைகள் மட்டும்தான் அதில் குஞ்சு பறிக்கும். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்களா ஊளை முட்டை, அதாவது முட்டை கெட்டு போயிடும், அவிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, கலங்கி போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவலுக்கு இரண்டு கோழி போதுமானது. அப்போ அதனுடைய குஞ்சுகளும் நல்லா வீரியமாக பறிக்கும் அப்படிங்கிறது ஒரு இதுதான். இது எல்லாமே வந்து நாம் ஒட்டுக்கா கற்றுக்க முடியாது. நாள் பட நாள் பட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க முடியும். நான் அப்படி தான் க கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த தெரிஞ்சுக்கிட்டு வந்தது எல்லாமே ஏற்கனவே போட்ட வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். இன்னும் என்ன தெரியுதோ அடுத்த வீடியோலையும் போடுவேன்.